நாம் தமிழர் நிறுவன தலைவர் சீமான் அவர்கள் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும்.
அண்ணன் கவுண்டமணி, என் பங்காளி வடிவேல் நகைச்சுவை போல பார்க்குறேன். உங்களுக்கெல்லாம் பதில் என் தங்கச்சியை என் தம்பியை கொடுப்பாங்க. ஐயா ஸ்டாலின் ஏதாவது சொல்லியிருக்காரா? நான் சொல்லுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து அன்னலட்சுமி, நான் தூத்துக்குடி தான். இந்த பதிவு யாருக்கான பதிவுன்னா அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கு. இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து எங்களுடைய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பத்தி தேவையற்ற விமர்சனங்களை வந்து அக்கா அடுக்கடுக்கா வச்சாங்க. அதுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். கட்டாயம் பதில் சொல்வேன். ஏன்னா அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து கண்டனத்துக்குரிய வார்த்தை. அக்கா என்ன சொன்னீங்க? சீமான் அவர்கள் நாவடைக்கு பேசணும்னு. நாவடைக்கு பேசுறத பத்தி திமுக சொல்லக்கூடாதுக்கா. ஏன்னா முழுமையாக கீழ்த்தரமான பேசக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய கட்சி தான் திமுக கட்சி. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் ஜிவா.